இதை வாரோடி போன் காய்ச்சனி. ஆ சொல்லேன், காதுல வருது அகக்க சொல்றது.
காது கேட்கும்.
ஏய் திண்டோன் இருக்க, நான் கதை விட்டு இருக்கேன். யாரோடி போன் காய்ச்சனி இரவு?
அதான் முடிஞ்சு அடிச்சிட்டீங்க. அப்புறம் என்ன வந்து கேட்டு நிக்கிறீங்க?
ஆ ஏய் சொல்றீங்க முதல்ல யாரோட காய்ச்சண்டு சொல்றேன், நான் கேட்டுக்கொண்டு ஆடி இருக்கிறேன் உன்ன.
போங்க நீங்க. சொல்லலாம். போங்க, நான் இதே எப்படி அடிச்சிட்டீங்களா? அப்புறம் வந்து கேட்டு நிக்கிறீங்க? போங்க அங்கால.
இங்கே திருப்பி திருப்பி கதைக்காத, கதைச்சேன்னா மூஞ்சல் அப்பி விட்டுறேன் உனக்கு.
ஓ அப்புவீங்க. அதான் அதான் அப்பிட்டீங்களா இரவு.
ஆ உனக்கு வேற வேற கூடி போச்சு தானே. உன்னை நான் இந்த நினைச்சனே இதுக்கும் விட்டனே திடீரத்துக்கு இதுவும் கதைப்பா இன்னும் கதைப்பா நீ.
வாயில என்ன கொண்டு வரும். ஓ ஓ ஓ சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்லு எனக்கு யாரோட காய்ச்சல்? ஆ சொல்ல மாட்டியா நீ?
அதான் போனை பறிச்சிட்டீங்களா? போன அவனை பாருங்க.
ஏய் போன பறிக்கத்தானடி வேணும். நீ யாரோடையும் போன் காய்ச்சா பறிக்கத்தானே வேணும். என்ன நானும் சேர்ந்து கதைக்கிறதோ?
அப்ப எதுக்கு நீங்க என்ன போன் மாதிரி தந்த நீங்க?
ஆ போன் பண்ணி தந்தா உனக்கு என்ன கதைக்கியா? போன் பண்ணி தந்தா அதெல்லாம் நீ நல்ல விஷயங்கள் பார்த்து படிப்ப கொள்ளு வாண்டி வாண்டி தந்தா நீ போன் காய்ச்சல் நிக்கிற.
ஓ ஓ
மரியாதை ஒரு அண்ணன் இருக்கிறான், நீ அவனுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம நீ போன்ல கதைச்சு கொண்டு திரியிற.
அம்மா, அது என்னோட படிக்கிற பிள்ளை அம்மா.
ஏய் படிக்கிற புள்ளையாண்டா ஏனாடி அவன் உன் போனை பறிக்க சொல்றான்? ஆ ஏன் பறிக்க சொல்றான் போ?
ஓ அதான் அவன்கிட்ட போய் கேளுங்கம்மா, அவனை கூப்பிட்டு கேளுங்க.
நீ கண்ட இடம் நின்ற இடம் எல்லாம் போன காதுக வைக்கிற, என்ன புள்ள புள்ளன்னு காட்டுற?
எங்க கண்ட தேவையில்லாம கதைக்காங்கம்மா நீங்க கண்ட மாதிரி.
டே நீ உருட்டாதைய, வாயால வெட்டாத, எனக்கு கதைச்சு வெருட்டிடுவ உடனே.
ஏ வாயால பட்டது என் வாய கத்தி
எங்களை கதைச்சா வெருட்டுற இருந்து சவுண்டா கதைச்சு படாத, பொம்பளை புள்ள மாதிரி
இருக்கலாம்.
உலக்கி விடுறான்னு ஒரு உலக்கு தொண்டைகளால சத்தம் பெறாம இருக்கும்.
ஐயோ போங்கம்மா, போய் வேலையை பாருங்கம்மா. அதான் போன பறிச்சிட்டீங்களா?
ஏய் போன பறிச்சானே எனக்கு சொல்லு முதல், நீ யார் அவனு முதல் சொல்லு.
போங்க, நீங்க போய் கூட வேலையை பாருங்க.
இந்த ஊரு சிரிக்க வச்சிடாத சரியா?
அம்மா அது அவன் இல்லையம்மா, அவன் இல்ல அவள் அம்மா. நீங்க அவன் இல்லையம்மா, அது அவள்.
ஏய் பொய் சொல்லாத சரியோ? ஊரு சிரிக்கும் சொல்லிரு மரியாதையா என்னட்ட ஆறு ஆளுன்னு நான் பார்க்கணும். டிக்டாக்ல ஆடுனியாம் ஏதோ எனக்கு வருவது இல்லையாடி. அந்த என்ன இது ஒரு ஏதோ ஒரு இது சொல்லுவாங்களடி. ஆடி ஆடி அவனை பிடிச்ச நீ ஒரு வார் உன்னட்ட அந்த ஏதோ கேட்கணும். அந்த ஏதோ சொன்னாங்களடி அந்த டிக்டாக்ல ஏதோ ரிங் லைட்டோ ரிங் லைட்டோ என்று சொல்றாங்க. டேய் அந்த டிக்டாக்ல நீயோடி அதுல பிடிச்ச நீ அவனை டிக்டாக்ல ஆடி ஆடி.
என்னதை பிரச்சனை?
ஆ ஏய் உள்ளக நீ கதவா மூடி போட்டு ஆடுறாண்டு நான் நினைச்சு கொண்டிருந்தேன், நான் டான்ஸ் ஆடுறாண்டு.
சும்மா விசர் அம்மா, ஏன் அப்படி காய்ங்க? போங்கம்மா.
நீ இவ்வளவு நாளும் அவனோட நின்று ஆடி இருக்கிறேன்னு வீடியோ கால் பார்த்து பார்த்து காய்ச்சி தானே மாடி கொண்ட போனும் கையுங்களாம் அப்படி என்னட்ட வந்தவன்.
அவன் விசர நீ அண்ணா அண்ணா விசர், நீங்க விசர் நிக்காங்க.
அவனை விசார் கிசாருண்டா உனக்கு மூஞ்சி உடைச்சி விடுவானே. அவன் அப்பயும் சொன்னவன் இவளுக்கு போன் கொடுக்காயங்கம்மா கொடுக்காயங்கன்னு எனக்கு சொன்னவன். நான் சொன்னான் அவள் படிக்க போறவளோட குடுப்பம் போனா அவள் எதுவும் பார்த்து பழகட்டும் படிப்ப கிரக்கி கிரக்கி பழகுவாள் படிப்பாள்னு பார்த்தா நீ என்னத்த பழகி இருக்கிற எனக்கு சொல்ல மாட்டியா? இவளோட நீ கேட்கல அது இவள் வாய் திறக்க மாட்டாள், கூமுட்ட மாதிரி நிக்கிறாள் இருந்து திறக்கிறாளா வாய் என்று. நான் இனி இவளோட இருந்து சரி அக்கா போற அடிக்கல அதை கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட சொல்லி அழுவா. தனியங்களோட இருக்கல நிம்மதியே இல்லையப்பா. கோயில்ல போய் மண்டைய போய் அடிச்சு அழுது குளறி நான் சா போறேன் வளவையோட இருக்காம.
இந்த மனுஷன் ரெண்டுல ஒன்று பார்க்க விடாது போலடா ஐயோ. அக்கா வாக்கா.
சரியாடி.
அம்மா போயிட்டா போயிட்டா போயிட்டா.
இந்தா போன் இருக்குது. தாரன் அவன் நம்புறேன் நீ.
ஓ.
குமாரன் சேவ் பண்ணு.
குமாரி.
ஓ, குமாரன் அடிச்சு விட்டுறாத. ஏன்டா எனக்கும் அவன் கோல் எடுப்பானே இல்லை, உன்னை காலாட்டி விட்டான். நானும் போட்டு அப்படி விட்டு போயிடுவேன்.
கொண்டாங்க அக்கா, அடிப்போம். கோல் போகுது, கோல் போகுது. ஆன்சர் பண்ணிட்டானே. கோல் போகுது, ஆன்சர் இல்லை. ஆன்சர் பண்ணிட்டான். ஹலோ குமார், நான் kannamma இருக்கிறேன். என் ஃபோனை நான் நேற்று நான் உங்களோட காய்ச்சி கொண்டு அம்மா அண்ணா சொல்லி கொடுத்து அம்மா ஃபோனை பறிச்சு வச்சுட்டா. ஓ, எனக்கு என்ன செய்யணும்னே தெரியல. இரவு நித்திரையும் வரையில. நான் இப்போ முன் வீட்டுக்காரன் நான் சொல்லுவேன் ஒரு அக்கா சசி அக்கான்னு சொல்லி. ஓ, அவ என்ன விட 2 வயசு தான் கூட அவ. ஓ, அவ அதை பாட்டு தான் நைஸா சொல்லி இப்போ அவாட ஃபோன்ல தான் கதைக்கிறேன். நிறைய நேரம் கதைக்கல. அது நீ எனக்கு தெரியும். நீங்க இன்றைக்கு அக்கா எத்தனை மணிக்கு வர சொல்லு?
இன்னைக்கு நான் பின்னேரம் மாடு கட்ட போனடியா.
ஆ, இன்றைக்கு பின்னேரம் கொஞ்சம் மாடு போவேன். அப்ப வாரீங்களா? ஒரு 3 3:30 போல வந்தீங்கன்னு சொன்னா நான் அப்படி உங்க சந்தையில வந்து உங்களோட வாரேன். என்னத்துல வருவீங்க? ஓ, நான் உங்களோட வர போறேன். நாங்க ஓடி போவோம் வாங்க. நீங்க எனக்கு நீங்க இந்த வீட்டு இருக்கீங்க. அம்மா நேற்று அடிச்சு போட்டா எனக்கு. ஓ, நீங்க இன்றைக்கு 3:30க்கு வாங்க. நான் கூட கதைக்கல உங்களோட. நீங்க 3:30க்கு வாங்க. நான் அதுல சந்தையில நிப்பேனா? மறந்துடாதீங்க என்ன குமார். நான் உங்களையே தான் நம்பி இருக்கிறேன் குமார். கைவிட்டுறாதீங்க குமார். சரி, ஓகே, சரி, bye. I love you. Oh, I love you too. அக்கா வாரானாம் அக்கா.
அப்படியே?
ஓ அக்கா, 3:30க்கு வரானா.
அப்படி ஏன்டா உன் உடுப்பு இருந்தா தாவன் நைஸா கொண்டு போறேன். நான் உம்மா வார்த்தை.
நீங்க ஐசா கொண்டு போய்ங்கோ.
ஓ.
நான் அப்ப 3:30 போல ஆட மாட வைக்க வாரேன் போறேன். சந்தையில ரெண்டு பேரும் போவோம்.
சரி.
சசி அக்கா, இந்தா இந்தா இந்தா, இதை கொண்டு வையா. By by by.
என்ன வெயிட்டுடாப்பா. ஆட்கள் என்ன வந்து பார்க்கணும் அதை வேற.
தெய்வமே, ஆட்டக்காரலே மாட்டக்கூடாது.
கோயில்ல போய் வடிவா கும்பிட்டன். இவளுக்கு ஒரு நல்ல புத்திய கொடுக்கணும் கடவுள். கடவுளே, இவளை என்ன அலைய வைக்காம இருக்கணும். இவளுக்கு திருநூறெல்லாம் பூசி வடிவா பொட்டெல்லாம் வச்சு கடவுள் நல்ல கருணை காட்டணும் சாமி. ஐயோ கடவுளே. kannamma, பிள்ளை kannamma, அப்பா கடவுளே, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேனம்மா. உனக்கு ஒரு நல்ல கருணையா காட்டுவான் கடவுள். எங்க கத்த கத்த விளக்கானே இல்ல. அப்படி kannamma, ஏய் kannamma, இங்க வாழ. அம்மா திருநூறு சந்தனம் கொண்டு இருந்திருக்கான் பூசு. ஹலோ, ஓம் சின்னமணி அக்கா சொல்லுங்க.
பாக்கியம்.
ஓய் சொல்லக்கா.
அடியே, உங்க பொட்டை இருக்கிற இல்லையே kannamma.
ஓ.
அவள் முன் வீட்டுக்காரா விமலா விமலாண்ட பட்ட சசியோட அடி.
ஆ.
இந்த பெரிய பேக் தூக்கி கொண்டு நட்டு நட்டு ஓடுறாளோலடி ரெண்டு பேரும் ரோட்ல. நீ காணையிலேயே என்ன அவசரமே வீட்டு எது பிரச்சனையே?
ஒரு பிரச்சனையும் இல்லையாக்கா, நீ சும்மா சொல்ற. அவள மாதிரி எத்தனை பேர் இருப்பினமாக்கா, நீ சும்மா சொல்றியாக்கம்மா?
இல்லையாடி பொட்ட, அந்த உங்களோட சந்தை காணி அடி, அந்த மாடு கட்டுவியல்.
ஓ.
அந்த காணி அடியில போறாள் அடியே போறடி. நான் பாக்குறேன், அங்க யாரோ ஒருத்தர் ஆட்டோல வாராளடி என்கிட்ட.
வைங்க வைங்க அக்கா வைங்க, நான் வந்து எடுக்கிறேன். ஐயோ போயிட்டாளே போயிட்டாளே, என் குடும்பம் மானத்தை வாங்கி கொண்டு போயிட்டேன். இந்த பக்கத்து வீட்டு சசியோட சேர்ந்து அவள் ஒரு நல்லவளுண்டு நான் நினைச்சேன். இந்த புள்ளைய கொண்டு அள்ளி வச்சு விட்டாளே. இன்றைக்கு அவளுக்கு இதால போடாம விட மாட்டேன்னு இருக்கு. இன்றைக்கு அவளுக்கு உள்ளக்கு என் கையில மாட்டினால் அவள் செத்தாள் இன்றைக்கு. சீ, அடியே இவள் எங்கடி என் புள்ளைய கூட்டிட்டு போயிட்டாள்? கடவுளே, என் புள்ளைய காண இல்லையே. ஐயோ கடவுளே, இந்த படுபாவி இவளை நம்பி நம்பி நான் இவளோட விட்டனே. கூட்டிட்டு அடி போயிட்டேன். வாடி இன்றைக்கு உனக்கு இருக்கு, வாடி இன்றைக்கு உனக்கு வெளுக்காம விட மாட்டேன் அடி. இன்றைக்கு உனக்கு ஒரு பாடம் படிப்பிச்சாகணும்டி. நீ அயலுக்கு இருக்கிறியா இல்லையாண்டு வேர். இந்த புள்ளைய கொண்டு அள்ளி வச்சிட்டாள். என் புள்ள படிக்கிற வயசுல என் புள்ளைக்கு ஒன்றுமே தெரியாடி. அப்பனும் என்ன இப்படித்தான் கூட்டின்னு வந்தவன். அத மாதிரியே இந்த புள்ளைகள் தப்பா பிறந்திருக்குதல்ல, அப்பனை போலயே இருக்குது. நான் என்ன செய்யறது கடவுளே? இந்த குடும்பம் மானமெல்லாம் கப்பலேறி போகுதே. ரோட்ல நீ தலை காட்டுவனா?